ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ, பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ, பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. நூறொளி வந்ததே பேரொளி வந்ததே, தீமையின் இருளோ நீங்கியே போனதே. நூறொளி வந்ததே பேரொளி வந்ததே, தீமையின் இருளோ நீங்கியே போனதே. பொய்மைகள் மாயைகள் மறைந்தே போனதே, உண்மையும் வந்ததே நன்மையும் தந்ததே. ஒன்றே இறை என்ற கொள்கை மலர்ந்திடவே, குஃப்ருடன் ஷிர்கெல்லாம் அழிந்தனவே. ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ, பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாகவே வணங்கிய தீயும் அன்று அணைந்ததே. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாகவே வணங்கிய தீயும் அன்று அணைந்ததே. கிஸ்ராவின் கோட்டையும் இடிந்து விழுந்ததே, சாவா ஏரியும் வற்றி வறண்டதே. விக்கிரகங்கள் வீழ்ந்துடைந்தனவே, தௌஹீதின் பேரொளி பரவியதே. ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ, பூமியும் பூரித்து போன பொன்னாலன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. மாந்தரில் ஏனைய மாதர்களுக்குள்ள பிரசவ வேதனை ஏதுமே இல்லாமல், மாந்தரில் ஏனைய மாதர்களுக்குள்ள பிரசவ வேதனை ஏதுமே இல்லாமல், அன்னையர் ஆமினா அதிசயமாக அருமையாய் ஈன்றெடுத்த அப்துல்லா செல்வமே, கஸ்தூரி நறுமணம் கமழ்ந்திடவே முஸ்தபா மாநபி பிறந்தனரே. ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ, பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. தலையிலே எண்ணெய் தடவியதாக மர்மத்தை இடது கையாலே மறைத்து, தலையிலே எண்ணெய் தடவியதாக மர்மத்தை இடது கையாலே மறைத்து, சிறப்பாய் ஹத்னா செய்யப்பட்டோராய் கண்களில் சுருமா இடப்பட்டு அழகாய் வலது கை கலிமா விரலுயர்த்தி அருள் நபி சுஜூதில் பிறந்தனரே. ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ, பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. பாட்டனார் அப்துல் முத்தலிப் அன்னோர் பேரரை கைகளில் ஏந்திய வண்ணம், பாட்டனார் அப்துல் முத்தலிப் அன்னோர் பேரறை கைகளில் ஏந்திய வண்ணம் அதுவரை உலகிலே யாருக்கும் இல்லா அழகிய புகழ் மின்னும் முஹம்மத் என்னும் நாமத்தை சூடிய ரகசியமே மீலாதுன் நபி பேரதிசயமே. ஆமினா நாயகி அன்னை காணந்த நாளன்றோ பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ Eid Meelad Un Nabi என்ற அந்நாளன்றோ. யானைகளோடு திரண்ட படையுடன் கஅபாவை அழித்திட அப்ரஹாமுனைய யானைகளோடு திரண்ட படையுடன் கஅபாவை அழித்திட அப்ரஹாமுனைய அபாபீல் பட்சிகள் சின்னஞ்சிறு கற்களால் அடியோடு அழித்த ஆமுல் ஃபீல் ஆண்டிலே Rabi'u(ni)l Awwal பனிரண்டிலே அழகிய மாநபி மலர்ந்தனரே. ஆமினா நாயகி அன்னை காணந்த நாளன்றோ பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ Eid Meelad Un Nabi என்ற அந்நாளன்றோ. ஆதம் நபி முதல் தூய்மையின் தொடராய் பரிசுத்தமான பெற்றோரின் வழியே ஆதம் நபி முதல் தூய்மையின் தொடராய் பரிசுத்தமான பெற்றோரின் வழியே தந்தையாம் அப்துல்லா முதுகந்தண்டிருந்தே ஆமினா அன்னையின் கருவறையில் சேர்ந்தே சிறப்பாய் தரித்தே மலர்ந்தனரே. அழகிய அருள் நபி பிறந்தனரே. ஆமினா நாயகி அன்னை காணந்த நாளன்றோ பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ. பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ. Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. புகழ் நபி முஹம்மத் ரசூலுல்லாஹ்வின் தந்தையானோர் அருமை அப்துல்லா. புகழ் நபி முஹம்மத் ரசூலுல்லாஹ்வின் தந்தையானோர் அருமை அப்துல்லா. அன்னோரின் தந்தையார் அப்துல் முத்தலிப், அன்னவர் தந்தையார் ஹாஷிம் ஆவார். அன்னோரின் தந்தை அப்து மனாஃப், அன்னவர் தந்தையே குசை. ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ. பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ. பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ. Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. குசையின் தந்தையே கிலாப், அவரது தந்தையே முர்ரா. குசையின் தந்தையே கிலாப், அவரது தந்தையே முர்ரா. அன்னவர் தந்தையின் பெயர் கஅப் ஆகும். அவரது தந்தை லுஐ ஆவார். அன்னவர் தந்தை காலிப் என்போரின் தந்தையே ஃபிஹ்ர் எனும் குறைஷியவர். ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ. பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ. பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ. Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. ஃபிஹ்ர் அன்னவர் தந்தை மாலிக், அவரது தந்தை அன்னவர் ஆவார். ஃபிஹ்ர் அன்னவர் தந்தை மாலிக், அவரது தந்தை அன்னவர் ஆவார். அன்னவர் தந்தையே கினானா ஆவார். அவருக்கு தந்தை ஹுசைமா ஆவார். ஹுசைமாவின் தந்தை முதிரிகா ஆவார். அவரது தந்தை இல்யாஸ் ஆவார். ஆமினா நாயகி அன்னை காணந்த நாளன்றோ பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ. பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. இல்யாசின் தந்தை மூலர் ஆவார். அவருக்கு தந்தை நிசார் ஆவார். இல்யாசின் தந்தை மூலர் ஆவார். அவருக்கு தந்தை நிசார் ஆவார். அன்னவர் தந்தையே மஅத்து ஆவார். மஅத்துக்கு தந்தை அது நான் ஆவார். அது நான் இருந்தும் தொடராக ஆதம் நபி வரை சேர்ந்தோரே. ஆமினா நாயகி அன்னை காணந்த நாளன்றோ பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ. பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ. ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஏழாவது இவ்வாண்டு. ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஏழாவது இவ்வாண்டு கண்மணி மாநபி நாயகம் பிறந்து ஆயிரத்தைநூறு வருடம் ஆகும். அகிலத்தில் எங்கும் ஆனந்தமே, அனைவரும் அடைவோம் பாக்கியமே. ஆமினா நாயகி அன்னை காணந்த நாளன்றோ பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ, ஆமினா நாயகி அன்னை கானந்த நாளன்றோ, பூமியும் பூரித்து போன பொன்னாளன்றோ, பேரருட்கொடை நபி பிறந்த நன்னாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ, Eid Meelad An Nabi என்ற அந்நாளன்றோ.